வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வருகின்ற புரட்டாசி 16ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய பட்ச அமாவாசை நடக்க இருக்கிறது. இந்த மகாளய பட்ச அமாவாசையில் இந்த 2024ஆம் வருடத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. இது ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகங்கள்லேயே இந்த ராகுவும் கேதுவும் மிகவும் பலம் வாய்ந்தவர்கள். இந்த ராகு கேது கூட எந்த கிரகம் சேர்ந்து இருந்தாலும் இந்த ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களை செயல்படாமல் செஞ்சிருவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. அப்போ இந்த ராகுவோடையும் கேதுவோடையும் சூரிய சந்திரர்கள் சேரும் பொழுது, ராகுவோட சேரும் பொழுது சந்திர கிரகணமும், கேதுவோட சேரும் பொழுது சூரிய கிரகணமும் நிகழும். இந்த மகாளய பட்ச அமாவாசை அன்னைக்கு கன்னியா ராசியில் இந்த சூரிய கிரகணம் நிகழுது. அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, கன்னியா ராசியில் சூரியன், சந்திரன், கேது, அந்த கன்னியா ராசியின் அதிபதியான புதனும் அங்கே இருக்கார். அப்போ 4 கிரகம் அங்கே இருக்குது. துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி வீட்டில் இருக்கார். இப்போ அதிலிருந்து வந்தீங்க அப்படின்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ 9 கிரகங்களும் இப்போ இந்தந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அந்த கிரகணத்தை அன்னைக்கு. ஆனால் இந்த சூரிய கிரகணம் கேது கிரகஸ்தத்தில் நிகழ்கிறதுனால, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழுது.
கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த கன்னியா ராசியில் 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கு. இப்போ இந்த மகாளய பட்ச அமாவாசை அன்னைக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்குமா? ஏதாவது இந்த உலகத்தில் மாற்றங்கள் நிகழுமா? 12 ராசிகளில் எந்த ராசிக்கு இந்த கிரகணம் முடிந்தால் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு கிரகணம் முடிந்தால் சில ராசிகளுக்கு நன்மை ஏற்படும். இந்த மகாளய பட்ச அமாவாசை அன்னைக்கு இரவு நேரத்தில் இரவு 9:13 இந்த சூரிய கிரகணம் தொடங்கி மறுநாள் விடியற்காலை 3:16 இந்த சூரிய கிரகணம் முடிகிறது. அப்போ இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது, அச்சம் வேண்டாம். ஏன்னா மகாளய பட்ச அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மிக ஒரு முக்கியமான நாள். அந்த நாளில் சூரிய கிரகணம் வருதே, ஏன்னா சூரியன் தான் ஆன்மகாரகன், தந்தைக்கு உரியவன், தந்தை வழி வர்க்கத்தை உடையவன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூரிய கிரகணம் நிகழுதே, அமாவாசை எப்படி நமக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ நமக்கு அந்த அமாவாசை நிகழ்கின்ற அந்த நாளில் பகல் பொழுதில் சூரிய கிரகணம் ஏற்படாது. அப்போ இந்த சூரியனை சந்திரனை மறைக்கும் பொழுது இரவு பொழுது ஆகிடும். அப்போ பூமியின் இன்னொரு பக்கத்தில் தான் இந்த சூரிய கிரகணம் நிகழுது. அதனால் நம்ம என்னைக்கும் போல இந்த மகாலய சிறப்பு வாய்ந்த அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் இதெல்லாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணம் முடிந்து, அதாவது 16ஆம் தேதி இரவு தொடங்கி, அதாவது அக்டோபர் 2 இரவு தொடங்கி அக்டோபர் 3 விடியற் காலையில் முடியறதால இந்த சூரிய கிரகணம் முடிந்தவுடன் கன்னியா ராசிக்கு ஒரு நற்பலனை கொடுப்பாங்க. ஏன்னா இருள் அங்கே விலகுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிகளில் செவ்வாயினுடைய முதல் வீடான மேச ராசியும் புதனுடைய இன்னொரு வீடான மிதுன ராசிக்கும் சூரியனுடைய வீடான சிம்ம ராசிக்கும், அப்போ மேசம், மிதுனம், சிம்மம் இந்த 3 ராசிகளுக்கும் நல்லதொரு வாழ்க்கையை இந்த கிரகணம் முடிந்தவுடன் இந்த கிரகங்கள் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். தொழில் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நிலம், சொத்து இது மூலியமாக வருமானம் வரும். ஏதாவது அவங்களுக்கு வழக்கு இது மாதிரி இருந்தால் அந்த வழக்குகள்லாம் அந்த கோர்ட்டிலேருந்து அவங்களுக்கு நல்லதொரு பதில் கிடைக்கும். அந்த வழக்கிலிருந்து அவங்க விடுதலை பெறுவாங்க. அதே மாதிரி திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு இந்த கிரகணம் முடிந்து கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் இந்த மேசம், மிதுனம், சிம்மம் இந்த 3 ராசிகளுக்கு ஏற்படும். அதோடு சேர்ந்து இந்த கிரகணம் நிகழ்கின்ற இந்த கன்னியா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத பண வரவு ஒன்று வந்து சேரும். அப்போ இந்த மகாளய பட்சத்தில் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணத்தால் யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இரவு பொழுதில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு 9 மணிக்கு 9 மணிக்கு மேலே இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால முன்னாடியே ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விடியற் காலையில் எழுந்து அவங்க தலையோடு குளிச்சுட்டு மறுபடி ஏதாவது அவங்க ஆகாரம் எடுத்துக்கிட்டால் ரொம்பவும் நல்லது. அப்போ இந்த முன்னோர்கள் வழிபடக்கூடிய இந்த மகாளய பட்சத்தில் இந்த முன்னோர்களுடைய ஆசியும் பித்ரு தேவதைகளுடைய ஆசியும் இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும்.